தமிழ் திரையுலகில் திருப்புமுனை திரைப்படங்களாக திருப்பி போட்ட திருப்புமுனை திரைப்படங்களை பற்றி பார்க்கின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் வாலி. 1999ஆம் ஆண்டு வந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம். அஜித்குமார் இரட்டை வேடத்தில் நடித்த படம் இது. அண்ணன் தம்பியாக அஜித் இரட்டை வேடங்களில் நடித்த படம் வாலி. வணிக ரீதியில் வெற்றி படமாக அமைந்த படத்தின் மூலமாக தான் எஸ்.ஜே. சூர்யா இயக்குநராக அறிமுகமானார். அதாவது ஆசை படத்தில் அஜித் நடிக்கும் போது எஸ்.ஜே. சூர்யாவின் சுறுசுறுப்பும் அவர் சீன் சொல்லும் விதமும் அவர் படபடப்பாக பேசும் அந்த பாணியும் கண்டு அவரை பார்த்து அஜித் பிரமித்து போய் அருகில் அழைத்து, உங்ககிட்ட கதை இருந்தா சொல்லுங்க, வாங்க படம் பண்ணுவோம் என்று சொன்னதோடு அப்படியே அவர் கதை சொன்னபோது அவரை ஏற்றுக்கொண்டு அவரை அறிமுகப்படுத்தியவர் அஜித். அது மட்டுமல்ல, வாலி திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றதும் அவருக்காக ஒரு கார் வாங்கி கொடுத்தார். தமிழ் சினிமாவிலே ஒரு டைரக்டருக்கு நன்றாக படம் எடுத்தாய் என்று பாராட்டி ஒரு ஹீரோ கார் பரிசு அளிப்பது அதிலிருந்து தான் தொடங்கியது. அதற்கு முன்பே பைக்கும் ஒரு பைக் வாங்கி கொடுத்திருக்கின்றார். வாலி படத்தின் டைரக்டரான எஸ்.ஜே. சூர்யா இன்று வரையும் அஜித் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கின்றார். வாலி படம் பற்றிய சில சுவராசியங்கள். வாலி படத்திற்கு பிலிம்பேர் பத்திரிகையின் சிறந்த நடிகருக்கான விருது அஜித் குமாருக்கும், சிறந்த அறிமுக நடிகைக்கான விருது ஜோதிகாவுக்கும் வாலி படத்தின் மூலமாக கிடைத்தது. அதே போல சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகையின் சிறந்த நடிகர் அஜித்குமார், சிறந்த நடிகை சிம்ரன், சிறந்த இசையமைப்பாளர் தேவா, சிறந்த நகைச்சுவை நடிகர் விவேக் ஆகிய விருதுகளும் இந்த படத்துக்கு கிடைத்தன. வாலியில் சிம்ரன் நடிக்கும் வேடத்திற்கு முதலில் ஒப்பந்தமானவர் கீர்த்தி ரெட்டி. இதே போல ஜோதிகா நடித்த வேடத்திலும் முதலில் ரோஜாவை நடிக்க வைக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் படப்பிடிப்பு துவங்குவதற்கு முன்பு மாற்றம் நடந்தது. தெலுங்கில் வாலி என்ற பெயரிலே டப் செய்யப்பட்டு வெளியான இப்படம் கன்னடத்திலும் இதே பெயரில் மறுவாக்கம் செய்யப்பட்டு கன்னட பதிப்பை எஸ் மகேந்தர் இயக்க சுதீப் நடித்திருந்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடத்திலும் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றன. வாலி படத்தின் திரைக்கு முன் தோன்றியவர்கள் அஜித்குமார், விவேக், லிவிங்ஸ்டன், பாண்டு, ராஜு, சிம்ரன், ஜோதிகா, ராதாபாய், சுஜிதா, இந்து, தேவிப்பிரியா மற்றும் பலர் நடித்தனர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் படத்தொகுப்பு பி லெனின், V T Vijayan, ஒளிப்பதிவு ஜீவா, பாடல்கள் வைரமுத்து, இசை தேவா, தயாரிப்பு எஸ்.எஸ். சக்கரவர்த்தி, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எஸ்.ஜே. சூர்யா. வாலி படத்தின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம் வாருங்கள். அண்ணன் அஜித் காது கேளாத வாய் பேச முடியாதவர் என்றாலும் மிகவும் புத்திசாலி. ஒருவர் பேசுவதை அவரால் கேட்க இயலாது என்றாலும் உதட்டசைவை வைத்தே அவர் என்ன பேசுகிறார் என்பதை துல்லியமாக புரிந்து கொள்ளும் புத்திசாலி. தம்பி அஜித் தன் அண்ணன் மீது மிகுந்த அன்பு வைத்திருப்பதுடன் அவரை முழுமையாக நம்புகிறார். முன்னர் புகைப்பழக்கத்தையும் மது பழக்கத்தையும் கொண்டிருந்த ஒருவர் இப்போது அந்த பழக்கத்தை கைவிட்டிருக்க வேண்டும். மேலும் அவர் காதலில் தோல்வி அடைந்தவராகவும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரை தான் திருமணம் செய்து கொள்வது என்று முடிவில் இருக்கின்றார் சிம்ரன். இதை தெரிந்து கொண்ட தம்பி அஜித் ஜோதிகாவை தான் காதலித்ததாகவும் ஆனால் காதல் கைகூடவில்லை என்றும் நண்பர் விவேக் உதவியுடன் நாடகமாடுகிறார். சிம்ரன் எதிர்பார்க்கும் தகுதிகள் தனக்கு இருப்பதாக நம்ப வைத்து அவர் மனதில் இடம் பிடிக்கின்றார். சிம்ரனை பார்க்கும் அண்ணன் அஜித்துக்கும் அவர் மீது மோகம் பிறக்கிறது. தம்பி அஜித்துக்கும் சிம்ரனுக்கும் திருமணம் நடந்து விட்டாலும் கூட சிம்ரனை மறக்க முடியாமல் அவர் மீது மோகத்திலே இருக்கின்றார் அண்ணன் அஜித். தம்பியுடன் சிம்ரன் சேர்ந்து விடாமல் ஒவ்வொரு முறையும் தடுக்கிறார். அண்ணன் இதற்காக அவர் எந்த எல்லைக்கும் செல்லவும் தயங்குவதில்லை. தன் கையில் கடுமையான காயத்தை ஏற்படுத்தி கொண்டு தம்பிக்கும் சிம்ரனுக்கும் நடக்கவிருந்த முதலிரவை தடுக்கின்றார் அண்ணன் அஜித். கணவனின் அண்ணன் தன்னிடம் நடந்து கொள்ளும் விதம் சரியில்லை என்பதை உணர்ந்து கொள்கிறார் சிம்ரன். இது குறித்து கணவனிடம் புகார் செய்தால் அண்ணன் மீது கொண்ட அதீத நம்பிக்கை காரணமாக நம்ப மறுக்கிறார். தம்பி அஜித்தும் சிம்ரனும் தேன்நிலவுக்கு செல்ல அங்கும் வருகிறார் அண்ணன் அஜித். சிம்ரனின் புகைப்படத்தை அண்ணன் முத்தமிடுவதை தம்பி பார்த்து விடுகிறார். அப்போதுதான் சிம்ரன் சொன்னது உண்மை என்பது தம்பி அஜித்துக்கு தெரிய வருகிறது. தம்பி அஜித்தை அண்ணனே கடுமையாக தாக்கி வீழ்த்துவிட்டு சிம்ரனை அடையும் நோக்கத்துடன் தம்பி போலவே நடித்து நாடகமாடுகிறார் அண்ணன் அஜித். ஆனால் சிம்ரன் இதை கண்டுபிடித்து விடுகிறார். இறுதியில் வேறு வழியின்றி தம்பி அஜித்தே தன் அண்ணனை சுட்டுக் கொள்கிறார். இதுதான் வாலி படத்தின் கதை. படத்தின் பாடல்கள் அத்தனையும் வித்தியாசமாக சுவையாக தேன் சுட்டும் பாடல்களாக அமைந்தன. தேவாவுக்கும் அந்த பாடல்கள் மிகப்பெரிய அளவில் ஏற்றத்தை கொடுத்தது. அன்றைக்கு திரும்பிய பக்கமெல்லாம் ஹோ சோனா என்கிற பாடல் ஒலித்துக் கொண்டே இருந்தது. ராமாயணத்து வாலி கதையை லேசாக கொஞ்சோண்டு எடுத்து இந்த வாலி கதையை மிக அழகாக திரைக்கதை அமைத்து உருவாக்கி மாபெரும் வெற்றி பெற்றதோடு இந்த டைரக்டர் திரும்பி பார்க்க வைத்தார் எஸ்.ஜே. சூர்யா. அஜித்துக்கு அப்போது மீண்டும் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை திரைப்படமாக வாலி அமைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.